Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரம்யா வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துட்டாங்க. நம்ம மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரம்யாவை வந்து தீபா வாய்ஸில் வந்து ஃபோன் பண்ணி அங்கே உள்ள அபிராமி அம்மா வந்து ந நல்லபடியாக கண் திறந்துட்டாங்கன்னு கார்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ரம்யா தீபா வாய்ஸில் பேசுகிறதுனால அவங்க தீபான்னு நம்பிட்டாங்க. அந்த பக்கம் உள்ள நர்ஸு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் ரொம்ப அம்மாவை நினச்சி கவலையாக இருக்காங்க, நல்லபடியாக இருக்காங்க, வந்து கண் திறந்து பார்த்துட்டாங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, என்ன பொய் சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை பொய் சொல்லலை, என் ஹஸ்பண்ட் நல்லபடியாக வ சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் நாலு வார்த்தை நிம்மதியாக சாப்பிடணும், அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவர் வந்து பார்க்குறப்ப அவங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, மறுபடியும் வந்து வெயிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கா இந்த உதவி செய்யுங்க அப்படின்னோடனே சரின்னு சொல்லிடுறாங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறம் ரம்யா வந்து, ஏன் தீபா கார்த்திக் கூட சந்தோஷமாக டின்னர் சாப்பிட்லான்னு நினைக்கிறியா, நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் கிட்டக்கு கார்த்திக்கிட்ட பேசக்கூட விட மாட்டேன் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே வந்து நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தீபா வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டயர்டாகி வந்து படுத்து தூங்கிடுறாங்க சோபாலேயே. அந்த பக்கம் கார்த்தி வந்து பார்க்குறாங்க. அபிராமியை வந்து பார்த்துட்டு வந்து என்ன இன்னும் அதை பார்க்கலையே அம்மா, என்னாச்சு எந்திரிக்கம்மா அப்படின்னு கார்த்தி வந்து பக்கத்துலேயே உட்காந்துருக்கப்ப அவங்க வந்து சொல்கிறாங்க நர்ஸு, இந்த மாதிரி சார் நீங்கள் வந்து காலையில் வாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், வீட்டுக்கு கிளம்புங்க, மணி லேட்டாகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, மணியை பார்த்தோன்னா ஆஹா தீபா வேறு இத்தனை ட்ரிப் ஃபோன் பண்ணியிருக்கா, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்து பார்க்குறாங்க. தீபா தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போர்வையை எடுத்துகிட்டு வந்து தீபாவுக்கு வந்து போத்தி விட்டுட்டு டின்னர் சாப்பிடாம விட்டுட்டோமே சே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல கார்த்தி. அடுத்த நாள் காலையில் வந்து இந்த பக்கம் வந்து எல்லோரும் வந்துடுறாங்க. கார்த்தி வந்து உள்ளே போய் வந்து அபிராமி அம்மா கிட்டே வந்து பழசெல்லாம் நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தீபா வந்து வாசலில் இருக்கிறப்ப வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப வந்து அந்த ராத்திரி வந்து ரம்யா ஃபோன் பண்ணாங்களா அந்த விஷயத்தை வந்து கரெக்டாக தீபா கிட்ட வந்து போட்டு விட்டுடுறாங்க. இந்த மாதிரி மேடம் நீங்கள் சொன்னபடியே வந்து நான் உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நீங்கள் இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. தீபா வந்து அப்போ தான் வந்து யோசிக்கிறாங்க, நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லையேக்கா அப்படின்னோடனே மைதிலியும் சரி மீனாட்சியும் கண்டுபிடிச்சிடுறாங்க, இதெல்லாம் வந்து அந்த ரம்யாவோட திட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ ஃபோன் பண்ணி சொல்லலைன்னா என்ன, அது வந்து நீ டின்னர் சாப்பிட போகிறேன்னு கார்த்திகிட்ட சொல்லியிருப்பில்ல, அதை வந்து உன் குரலில் வந்து பேசி கார்த்தியை இந்த பக்கம் வர வச்சுருப்பாங்க, கடைசியில் அவன் நினச்சது நடந்திருக்கும், நீ ஏமாந்து போயிருப்ப அப்படி தானே அப்படின்னா, நீ டின்னர் யார்கிட்ட சாப்பிட்றேன்னு சொன்னேன்னு நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு மைதிலியும் சரி இவங்களும் மீனாட்சியும் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வந்து அவள் வரட்டும் இன்னைக்கு வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வராங்க. வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதுவா ஒரு டுபாக்கூர் இல்லை டுபாக்கூர் அப்படின்னு சொன்னோன்னே யார் அப்படின்னோடனே, இந்த மாதிரி வந்து தீபா குரலில் வந்து பேசி கார்த்தியை வந்து இங்கே வர வச்சிருக்கா, கடைசியில் அவள் டின்னர் சாப்பிட முடியாத லெவலுக்கு பண்ணியிருக்கா அப்படின்னு, இதில் என்ன நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொன்னோம். என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டோன்னே மைதிலி வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. அவெல்லாம் வந்து எங்கே வந்து உருப்பட போகிறா அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. இந்த பக்கம் ரம்யாவுக்கு காதில் என்னடா இது இவ்வளோ திட்டு திட்டுறாங்களே அப்படின்ட்டு காதை பொத்திக்கிற லெவலுக்கு போயிட்டு நிப்பாட்டுங்க நிறுத்துங்கன்னு கத்துறாங்க.
ஆமாம், எதுக்கு நீ வந்து இவ்வளோ மோசமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரம்யா கேட்டோட, ஏன் உன்னை பேசுனேன்னா என்ன, நான் வந்து யார் அந்த ம பொய்யா பேசி தீபா குரலை ஏமாத்தினால க சாப்பிட விடாமல் டின்னர் பண்ணாலும் அவ்வளோ தானே திட்டுற அப்படின்னோடனே, அதுக்குன்னு ஒரு புது இடம்னு இருக்குல்ல, கொஞ்சம் பார்த்து பேசுகிறது இல்லையா, நான் வந்து போனால் போதுன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், இனி இன்னும் இதுவே வேறு இடமா இருந்தால் ஒரு நாலு அடி சேர்த்து அடிச்சிருப்பேன் கையில் மாட்டியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே பேசுகிறதெல்லாம் பேசிவிட்டு இந்த இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரம்யா வந்து ஃபோன் வர மாதிரி சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்னடா இது இன்னும் அம்மா வந்து எனக்கிட்ட பேசவே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக அம்மன் வராங்க. வந்து பேச ஆரம்பிக்கிறேன், என்ன இன்னும் கண் திறந்து பார்க்கலன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா, நீ தான் வேண்டியிருக்கியே, அம்மா வந்து நல்லபடியாக க வந்தோடனே நீ என்கிட்ட பேசுகிற வேண்டிக்கிற அப்படின்னு, அதை மறந்து போயிட்டேல, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னோடனே, நீ வேண்டிக்க நல்லபடியாக அம்மா வந்து உன்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு கார்த்தி வந்து இந்த பக்கம் வேண்டிக்கிறாங்க மனப்பூர்வமாக விநாயகர்கிட்ட. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தீபா ஓடி வராங்க. அபிராமி அம்மா கண் திறந்துட்டாங்க. உடனே ஓடி வந்து அம்மா வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, வாங்க போகலாம் அப்படின்னோடனே சரின்னு கார்த்தியை அழைச்சிட்டு அபிராமி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ கார்த்தி இப்போ நல்லா இருக்கியா, எவ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஒன்றும் பயப்படாத, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு பேசுகிறப்ப அபிராமி வந்து தீபாவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏன் இப்போ மஞ்சள் கயிறோடு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி வந்து உங்களுக்காக வந்து அவள் வந்து பரிகாரம் பண்ணணும் வேண்டியிருந்தா அப்படின்னோடனே, இவ்வளோ தானே கார்த்தி, முதல்ல வந்து அவளுக்கு வந்து தாலி கட்டுற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்லிட்டா நான் நிறைவேற்றிடுறேங்கிறாங்க. அதோட எபிசோடு முடியுது.